புதுக்கோட்டை மாவட்டத்தில் SC/ST கொடுமைகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் நீதிபதி நியமிக்க வேண்டும் என பட்டியல் மக்கள் உரிமை மீட்பு குழு செய்தியாளர்களிடம் தகவல் தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை பிருந்தாவனத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பட்டியல் மக்கள் உரிமை மீட்பு குழு சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதுக்கோட்டை மாவட்ட இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட பொறுப்பாளரும் பட்டியல் மக்கள் உரிமை மீட்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் தெம்மாவூர் நந்தன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது புதுக்கோட்டை மாவட்டத்தில் SC/ST வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்திற்கு கடந்த 5 ஆண்டுகளாக நீதிபதி இல்லாததால் வழக்குகள் தேக்க நிலை ஏற்பட்டிருப்பதாகவும், தமிழ்நாட்டிலேயே புதுக்கோட்டை மாவட்டத்தில்தான் பட்டியலின மக்கள் மீது தாக்குதல் அதிகமாக நடப்பதாகவும், அதிக வழக்குகள் பதியப்படுவதாகவும், ஒரு சில காரணங்களுக்காக காவல்துறையினரை இந்த வழக்கை முடித்து வைப்பதாகவும், பின்பு சமாதானம் செய்து முடித்து வைப்பதாகவும், மொத்த வழக்குகளை குறைந்த சதவீத அளவிலேயே தீர்ப்புகள் வருவதாகவும், இக்கட்டான சூழ்நிலையை போக்க SC/ST வன்கொடுமை நீதிமன்றத்திற்கு உடனடியாக நீதிபதி நியமிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். கடந்த 25 ஆண்டுகளில், அதாவது 1999 முதல் 2025 ஜூன் வரை பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் 1536 வழக்குகள் பதிவாகி இருப்பதாகவும், இவற்றில் 517 வழக்குகள் உண்மைக்கு புறனானவை எனவும் MF செய்யப்பட்டிருப்பதாகவும், 579 வழக்குகளில் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும், 361 வழக்குகள் நீதிமன்ற விசாரணையிலும் 19 வழக்குகள் காவல்துறை விசாரணையில் இருந்து வருவதாகவும், இவற்றில் வெறும் 60 வழக்குகள் மட்டுமே குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டு இருப்பதாகவும், அதாவது மொத்த வழக்குகளின் அடிப்படையில் 33.6% வழக்குகள் MS செய்யப்பட்டு இருப்பதாக பரபரப்பான தகவல் வெளியிட்டார். இந்நிகழ்வில் அம்பேத்கர் புரட்சி தேச கட்சியின் மாவட்ட செயலாளர் முள்ளூர் தியாகு சண்முகம், முருகேசன், செந்தில்குமார், வழக்கறிஞர் சுரேஷ், சமூக செயற்பாட்டாளர் ஆறுமுகம் ஆகியோர் உடனிருந்தனர்.
3% வழக்குகள் மட்டும்தான் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து எம்எஃப் செஞ்சதுல கடந்த 5 ஆண்டுகள்ல புதுக்கோட்டை மாவட்டம் தான் தமிழ்நாட்டு அளவுல முதலிடம் வகிக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம அரசு கொடுத்திருக்கக்கூடிய பதிவுகளின் அடிப்படையில நமக்கு கிடைக்குது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா வன்கொடுமை பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்ட தனிச்சிறப்பு நீதிமன்றம் புதுக்கோட்டையில 20/6/2020 முதல் இன்று வரை ஒரு நிரந்தர நீதிபதி இல்ல, தனி நீதிபதி இல்ல அந்த நீதிமன்றத்துக்குன்னு. அப்போ ஒரு நீதிபதி இல்லாத நீதிமன்றம் எப்படி செயல்படும்? எடுத்துக்காட்டா வேங்கைவயல் வழக்கு வந்து SC/ST ஆக்ட்ல இருந்து ஜெனரல் கோர்ட்டுக்கு, SC/ST கோர்ட்ல இருந்து ஜெனரல் கோர்ட்டுக்கு மாறுனுச்சு. இதெல்லாம் நீதிபதி இல்லாததுனாலதான் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து சுட்டிக்காட்ட விரும்புறோம். அதே போல வந்து நாம இதன் மூலமா வந்து அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்ட தனிச்சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்து தனி நீதிபதியை உடனடியாக நியமிக்கணும். கூடுதலா வந்து அந்த அரசு வழக்கறிஞர்கள் நியமனத்துல வந்து அரசு பாதிக்கப்பட்டவர்களின் விருப்பத்தின் பேர்ல அரசு வழக்கறிஞர்கள் நியமிக்கிறதுல தளர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையா முன்வைக்கிறோம். கூடுதலா மேலும் இப்ப இது போல எளிய மக்களுக்கு போராடக்கூடிய இந்த சூழல்ல உச்ச நீதிமன்றத்தின் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி மீது ஒரு வழக்கறிஞர் காலணி வீசியிருக்கிறாரு. அந்த சம்பவத்தை இந்த பட்டியல் மக்கள் உரிமை மீட்பு குழு வந்து வன்மையா கண்டிக்குது. அவர் மீது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து வழக்கு பதிவு செஞ்சு அவரை கைது செய்யணும்னு கோரிக்கை விடுக்கிறோம்.
வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யற அந்த வழக்கு முடிக்கப்பட்டு கலெக்டர் மீட்டிங்ல பாதிக்கப்பட்டவருடைய வழக்கறிஞர்களே சமாதானம் ஆயிடுறாங்க. பாதிக்கப்பட்டவர்களுக்காக விருப்பம் இல்லாமயே உங்களே கைத்தட்டு வாங்கிட்டு உங்களுக்குள்ளே சமாதானம் ஆயிடுறாங்க.
ஆமா, இல்ல இப்ப நம்ம இந்த அறிக்கையில வந்து எல்லாத்தையுமே விவரமா எழுதியிருக்கோம்.
அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னா, ஒரு இந்த வழக்குல வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, காவல்துறையோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு என்ன மாதிரியான வேலைகளை செய்யுது, அதை என்ன மாதிரியான வேலைகளை செய்யணும், விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து கடந்த ஜூன் மாசம் நடந்த கூட்ட நடவடிக்கைகளை மாவட்டம் முழுவதும் வன்கொடுமைகளை தடுக்கிறதுக்கு வந்து விழிப்புணர்வு முகாம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படி ஒண்ணு நடந்துச்சா அப்படின்னா ஊடகவியலாளர்களை உங்களுக்குமே அது வந்து பெருசா தெரிஞ்சிருக்காது. இல்ல, அப்படி நடக்கவே இல்லை. அப்படிங்கிறப்ப இந்த அரசு நிர்வாகமும் காவல்துறையும் நீதித்துறையும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து பட்டியல் மக்கள் மீது வந்து பட்டியல் மக்களுக்கு வந்து பெரிய அநீதி இழைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். அதன் அடிப்படையில தான் இந்த அறிக்கை வெளியிட்டு இருக்கோம்.
பேரு என்ன?
நான் நந்தன், தெம்மாவூர் நந்தன். நான் வந்து சமூக செயற்பாட்டாளராக இருக்கேன். அதை தாண்டி ஒரு கட்சியை செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்.